வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து udhayasankar. இந்த வாரம் பிரபஞ்சன் வாரம். பிரபஞ்சன் தமிழ் இலக்கியத்தில் ஒரு தனித்துவமான எழுத்தாளர் என்று சொல்லலாம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற பிரபஞ்சன் அவருடைய கதைகளில் நாம் சாதாரணமாக சந்திக்கும் அல்லது அன்றாடம் நடக்கிற நிகழ்வுகளையே வேறு ஒரு கோணத்தில், வேறு ஒரு பார்வையில் புதிய சிந்தனைகளை கிளர்த்தும் விதமாக எழுதுவதில் வல்லவர் என்று சொல்லலாம். பிரபஞ்சனுடைய கதைகளை வாசித்து முடிக்கும் பொழுது நிச்சயமாக நாம் சில நொடிகள் அமைதி காப்போம். அந்த கதை அந்த அளவிற்கு நம்முள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, அவருடைய கதைகளினுடைய விவரிப்பு என்பதே காட்சி ரூபமாக இருப்பதால் நம் கண்முன்னே அவர் எழுதுகிற ஒவ்வொரு காட்சியும் அப்படியே திரைப்படமாக விரிந்து கொண்டே இருக்கும். அதுதான் அவருடைய மிகப்பெரிய பலம் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட பிரபஞ்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு எழுதிய ஒரு கதை. அந்த காலத்தில் இப்படியான சிந்தனைகள் இருந்திருக்குமா அல்லது இப்படியான கேள்விகள் வந்திருக்குமா என்று கூட தெரியவில்லை. ஆனால் பிரபஞ்சன் அந்த கேள்வியை எழுப்புகிறார். இனி கதைக்குள் போகலாம். அம்மாவுக்கு மட்டும், இதுதான் கதை. நாலரை மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுத்த படுத்தா படுத்தவ சாந்தா. அலாரம் அதோட கடமையை ஒழுங்கா செஞ்சது. எழுந்த உடனே அதை நிறுத்திட்டு முகம் கழுவிட்டு முகம் கழுவிட்டு வாரா. சித்து அந்த நேரத்தில் எந்திரிச்சு படுக்கையில் உட்கார்ந்துருக்கான். அம்மா, எனக்கு தூக்கம் வரல என்றான் சித்து. அப்போதுதான் பறித்த வெள்ளை தாமரை பூவை போல இருந்தது அந்த குழந்தையின் கண்கள். என்னது, தூக்கம் வரலையா? ஆமாம், மணி நாலரை தான் ஆகுது, குழந்தைகள் இதுக்குள்ளே எந்திக்கக்கூடாது, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு. நீ மட்டும் இத்தனை மணிக்கு எந்திக்கலாமா? சாந்தா சிரித்தாள். நான் பெரியவ. சித்து எழுந்து அவ பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு, நானும் அவள் இடுப்பு உயரத்துக்கு அவன் வளர்ந்துருக்கான், பக்கத்தில் போய் நின்று நானும் தான் வளர்ந்துட்டேன், நானும் தான் பெரியவன் அப்படின்னு சொல்கிறான். அவன் எவ்வளோ வளர்ந்து விட்டான். சாந்தாவுக்கு சிரிப்பு வந்தது. உறக்க சிரிக்கக்கூடாது. சேகர் அவருடைய கணவன் அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறான். சாந்தா மெதுவாக கிசுகிசுக்கிற குரலில் அவ வந்து சொல்கிறா, லூட்டி பண்ணாத, அப்பா தூங்குறாங்க, பேசாம படுத்து தூங்கு.
எனக்கு தூக்கம் வரலையம்மா. கண்ணை மூடிக்கோ, தூக்கம் வரும். கண்ணை மூடுனா இருட்டு தான் வருது. இனி இனி இதுக்கு மேலேயும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சாந்தா நினைக்கிறா. அவளுக்கு நிறைய வேலை இருக்குது. நாளெல்லாம் ஒழியாத வேலை. காலையில் வீட்டு வாசலில் தண்ணீர் தெளிப்பதில், தெருக்கூட்டுவதில் இருந்து அவளுடைய ஒரு நாள் வாழ்க்கை தொடங்குது. சித்து அம்மா தண்ணி தெளிப்பதையே பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு நிற்கிறான். தெரு கண்ணங்கரையல் என்று இருண்டு கிடந்தது. பயமாக இருந்தது. அம்மா கூட இல்லைன்னா சித்து அங்கே இருக்க மாட்டான், கொஞ்சம் நின்றுக்கவே மாட்டான். நிச்சயமாக அங்கே பேய் இல்லாமல் இருக்காது. இருட்டுன்னாலே பேய் தான். பரட்டு பரட்டுன்னு அம்மா தெரு பெருக்குவதை சப்தம் ரூபமாக கேட்டுக்கொண்டிருந்தான். அந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறான். பெருக்கி முடித்து சாந்தா கோலம் போட தொடங்கினார். அம்மா தேர் கோலம் போடு. ஐயோ அதெல்லாம் முடியாதுடா, அதுக்குள்ளே விடிஞ்சிரும் அப்படின்னு சின்னதாக ஒரு பூக்கோலம் போட்டுட்டு சாந்தா அவசர அவசரமாக எழுந்து உள்ளே வந்து அடுப்பு பற்ற வைக்க அடுப்பு பற்ற வைக்கிறா. பாலை காய்ச்சி காப்பி போடுறதுக்கு தயார் பண்ணுறா. சித்துவுக்கு பால், மற்ற எல்லாருக்கும் காப்பி. காப்பி கடை முடிஞ்சதும் சமையல் காலை பலகாரம். இட்லி. இட்லின்னா சும்மாவா, மல்லிகைப்பூவாக இருக்கணும். சேகருக்கு அதை சுற்றி முட்டை முட்டையாக குறைந்தபட்சம் ரெண்டு சட் ரெண்டு சட்னியாவது வேணும். தேங்காய் கட்டாயம். மற்றபடி கறிவேப்பிலை, வெங்காயம், காரம் அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு விதமான சட்னி. இது இல்லாமல் மிளகாப்பொடி, எண்ணெய், இதெல்லாம் வந்து நிரந்தரமாக டைனிங் டேபிளில் இருக்கணும். இட்லிகளை எடுத்து போட்ட தட்டிலிருந்து சாம்பிராணி புகை மாதிரி குப்புன்னு ஆவி வருது. பாலை குடித்த சித்து பள்ளிக்கூடம் புறப்பட தயாராகிக்கிட்டு இருந்தான். பிளாஸ்டிக் பையை எடுத்துக்கிட்டு சாந்தா காய்கறி கடைக்கு கிளம்புனான். தெருமுனையில் காய்கறி கடை இருக்குது. நேற்றைய காய்கறிகள். கடைக்காரன் பேச்சு மாத்திரம் பசுமையாக இருக்குது. விலை யானை விலை, குதிரை விலை. தபாலுக்கு தான் ஸ்ட்ரைக்கு, வெங்காயத்துக்கும் பூசணிக்குமா ஸ்ட்ரைக்கு, தபால் வண்டிகளில் தானே காய்கறியும் வருது அப்படின்னு சொல்கிறான் காய்கறிக்காரன். என்ன சாமர்த்தியமாக பேசுகிறாங்க இந்த வியாபாரிகள் அப்படின்னு சாந்தா நினைக்கிறா. வீட்டுக்கு வந்து சமையலை தொடங்குறா. வெளியே புல் தரையில் உட்கார்ந்து காலை காற்றை அனுபவிச்சுக்கிட்டு பேப்பர் வாசிச்சுக்கிட்டு இருக்கிறான் சேகர். இட்லியை சாப்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புறான் சித்து. சேகர் குளிச்சுட்டு அவசரம் அவசரமாக சாப்பிட்றான். என்ன அவசரம், சாப்பிடக்கூட முடியாமல் நிதானமாக தான் சாப்பிடுங்களேன் அப்படின்னு சாந்தா சொல்கிறான். உனக்கு என்ன தெரியும், அஞ்சு நிமிஷம் தா லேட்டானா கூட மேனேஜர் முகத்தை பார்க்கணும். ஜாலியாக வீட்டில் இருந்துட்டு பொழுத போக்குற நான் படுற அவஸ்தை யாருக்கு தெரியும் அப்படின்னு சேகர் சொல்கிறான். சாப்பிட்டுட்டு புறப்படும் போது சேகருடைய அலுவலக நண்பர் வந்தார். இப்போதான் முதல் முறையாக வீட்டுக்கு வராரு. சாந்தா காப்பி கொண்டு வந்து கொடுக்குறா. உடனே சேகர் வந்து என் மனைவி அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறாப்புல. காப்பியை குடித்தபடியே நண்பர் கேட்குறாரு, வேலைக்கு போகிறாங்களா இல்லை வீட்டில் சும்மா தான் இருக்கா அப்படின்னு சேகர் சொல்கிறான். சேகர் அலுவலகம் போயிட்டு மலையா அலுவலகம் போயிடுறான். அதுக்கு பிறகு மலையாக குமிஞ்சிருக்கிற அழுக்கு துணிகளை எடுத்துக்கிட்டு கிணற்றடிக்கு போகிறா சாந்தா. மாலை ஏழு மணிக்கு சேகர் ஆஃபீஸில் இருந்து திரும்பினான். காலப்பத்திரிக்கையை விட்ட இடத்துல இருந்து உட்கார்ந்து படிக்க தொடங்கினான். காப்பி எடுத்துக்கிட்டு வந்து அவனிடம் கொடுத்தாள் சாந்தா. சித்து வீட்டு பாடம் எழுதி கொண்டிரு வீட்டு பாடம் எழுதிக்கிட்டு இருக்கிறான். சட்டப்பையில் சம்பள கவர் இருக்கு, எடுத்துக்கோ. சரி, கொஞ்சம் சிக்கனம் வேணும் சாந்தா. மாத கடைசியில் கடன் வாங்கும்படியா இந்த மாதமும் வச்சிடக்கூடாது. இதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது தெரியுமா? வீட்டில் வேலையே இல்லாமல் ஹாயாக உட்கார்ந்துருக்கிற உனக்கு அதெல்லாம் தெரியாது. சாந்தா சிரித்து கொண்டே சொன்னாள். எதிர்பாராம போன மாதம் விருந்தாளிக வந்துட்டாங்க இல்லைங்களா, அதான் கூடுதல் செலவு. இந்த மாதம் அந்த கவலை வேண்டாம். கொஞ்சம் சிக்கனமாக இருக்க கற்றுக்கணும். வேலைக்காரி நிறுத்திட்டேன், மேலும் என்ன சிக்கனம் பண்ணணும்னு தெரியல, முயற்சி பண்ணுறேங்க அப்படின்னு சாந்தா சொல்கிறான். ஆஃபீஸில் நாலு ஆள் வேலையை நான் ஒருத்தன் செய்கிறேன். இடுப்பு ஒடியுது, அவ்வளவு டயர்டாக இருக்குது. வீட்டில் சும்மா இருக்கிற உனக்கு என் கஷ்டம் உனக்கு புரியாது. சாந்தா எதுவும் பேசாமல், ராத்திரிக்கு என்ன சமைக்கட்டும்? கெட்டியா வத்த குழம்பு வையி, உருளைக்கிழங்கு இருக்கா? இருந்தால் காரமாக பொரியல் பண்ணு. சரி என்று சொல்லிவிட்டு சாந்தா சமையல் அறைக்கு போகிறாள். இரவு சாப்பிட்டு கொண்டிருக்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே சேகர் பார்க்குறான். என்ன சாந்தா, நீ வத்த குழம்பு போட்டுக்கலையா? இல்லைங்க, உங்களுக்கு மட்டும்தான் குழம்பும் பொரியலும். நானும் சித்துவும் காலையில் உள்ள சாம்பாரையே ஊற்றிக்கிட்டோம், ஊறுகாய் தொட்டுக்கிட்டோம். காலையில் மிஞ்சினதை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? உடனே சேகருக்கு அப்படியே தலையாட்டி அதை ஏற்றுக்கிறான். பிறகு அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்படியே உறக்கம் கண்ணை சுற்றுது. எனக்கு தூக்கம் வருது, நான் படுக்க போகிறேன். சித்து, உனக்கு தூக்கம் வரலையா? இல்லைப்பா, உங்களுக்கு என்ன, அம்மா வீட்டுக்குள்ளே மகாராணியாக இருக்கா, நீ படிக்கிற, உங்களுக்கு உடம்பு கஷ்டம் எங்கே தெரிய போகுது? காலையில் பஸ்ஸில் நசுங்கி நடந்து ஆஃபீஸில் கஷ்டப்பட்டு வீடு வந்து சேர்றதுக்குள்ளே நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். சாந்தா சிரிச்சுக்கிட்டே கேட்குறா, பால் சுட வைக்கட்டுமா?
சரி, சாந்தா அடுக்கலைக்குள்ளே போ போகிறாள். அப்பா அப்படின்னு சித்து கூப்பிட்றான் புள்ள. என்னடா, எதுக்குப்பா இத்தனை கஷ்டப்படுற? உடனே சேகர் வந்து சிரிக்கான். சிரிச்சுட்டு, ஏய் கஷ்டப்படலைன்னா சம்பளம் சொல்லையா மூவாயிரம் யார் கொடுப்பா அப்படின்னு கேட்குறான். உடனே சித்து கொஞ்சம் கூட யோசிக்கலை. அப்பா என்னடா சொல்லு, உனக்கு ஆஃபீஸில் சம்பளம் கொடுக்குறாங்க, அம்மாவுக்கு யாருப்பா சம்பளம் கொடுப்பா? என்னது அம்மாவுக்கு சம்பளமா? அம்மாவும் தானே வேலை செய்கிறாங்க, காலையில் உனக்கு முன்னாடியே எந்திரிச்சிடுறாங்க, தெருப்பெருக்கி காப்பி போடுறாங்க, சோறு ஆக்குறாங்க, துணி துவைக்கிறாங்க, வீடு கழுவி விடுறாங்க, ராத்திரியும் சோறு ஆக்குறாங்க, இதுக்கெல்லாம் சம்பளம் தர வேணாமாப்பா? ஆஃபீஸில் நீ வேலை பார்க்கறதுக்கு உனக்கு சம்பளம், வீட்டில் வேலை பார்க்கறதுக்கு அம்மாவுக்கு யார் சம்பளம் கொடுப்பா அப்படின்னு அந்த சின்ன பையன் சித்து அவனுடைய அப்பா சேகரிடம் கேட்குறான். சேகர் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே அசையாமல் உட்கார்ந்துருக்கிறான். அவ்வளவுதான், கதை முடிஞ்சது. இன்றைக்கு இந்த கதையை கேட்கும் பொழுதும் வாசிக்கும் போதும் இது போன்ற ஏராளமான கதைகள் இப்போ வந்திருக்கு அப்படிங்கிறத நாம் பார்க்க முடியும். ஆனால் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு எழுத்தாளன், கலைஞன், அவனுடைய பார்வை எப்படி இருந்திருக்கிறது என்பதை சொல்கிற கதை. பிரபஞ்சன் கதைகளில் எப்போதுமே பெண் கதாபாத்திரங்கள் மிகுந்த அன்போடும் பரிவோடும் சித்தரிக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு யதார்த்தமான கதைதான் அம்மாவுக்கு மட்டும்.